இந்த பாண்டியனோட குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காக அரசியோட கல்யாணத்தை நிப்பாட்ட நினைச்ச குமாரோட கண்ணு முன்னாடியே இந்த மீனாவே வந்து அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க குமார பார்க்கணும்னு சொல்லி அரசியை வந்து சோனியா வந்து நைட்டோட நைட்டா வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாம அனுப்பிச்சு வச்சாங்க. இத்தனை நாள் அரசியை கண்ணுங்கருத்துமா பார்த்துட்டு கடைசியில கல்யாண நேரத்துல வந்து அரசியை எல்லாருமே கைவிட்டாங்க. நைட்ல இருந்தே அரசியை பத்தி யாருமே வந்து கேள்வி கேட்கவே இல்ல. இன்னொரு பக்கம் சோனியாமே வந்து அவங்க கிட்ட தான் அரசி இருக்குன்னு சொல்லி எல்லாருமே நம்ப வச்சிட்டாங்க. காலையில முகூர்த்த நேரத்துக்கு டைம் ஆயிருச்சு, எல்லாருமே ரெடியாங்க, அரசி எங்க அப்படி சொல்லி பாண்டியன் கேட்டதுக்கு அப்புறம் தான் கோமதிக்கே வந்து அரசி பத்தின ஞாபகமே வருது. இன்னைக்கு ஃபுல்லா அரசி முழிச்சு நிக்கணும், அரசிக்கு நிறையவே வேலை இருக்கு, அதனால அரசி கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி தாங்க நான் விட்டுட்டேன். இந்த மீனாவை அனுப்பிச்சு விட்டு போய் ரெடி பண்ண சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து மீனா கிட்ட சொல்லி அரசியை கூப்பிட்டு வர சொல்றாங்க. மீனாவுமே வந்து அரசி ரூம்ல தான் தூங்கிட்டு இருக்குங்கிற நம்பிக்கையில ரூம்குள்ள போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அரசி அங்க இல்ல. அத்தை அரசி ரூம்ல தூங்கிட்டு இருக்குன்னு தானே சொன்னாங்க, ஆனா அரசி ரூம்லயே இல்லையே, ஒருவேளை எந்திரிச்சு ரெடியாக எதுவும் கிளம்பிருச்சா அப்படி சொல்லிட்டு ராஜி மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து பாத்ரூமுக்கு போய் நின்று பாத்துக்கிட்டு இருக்காங்க. பாத்ரூம்ல குளிக்கிற சவுண்ட் கேக்குது, கண்டிப்பா வந்து அரசி தான் குளிச்சுக்கிட்டு இருக்கோம், நமக்கு முன்னாடி அரசி எந்திரிச்சு போல அப்படி சொல்லி ராஜி மீனா எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா கடைசியில பார்த்தா பாத்ரூம்ல இருந்து குரலி தான் வராங்க. அரசி இங்கே இல்லைன்னா அப்ப அரசி எங்க தான் போயிருக்கும், ஒருவேளை மாடிக்கு எதுவும் போயிருக்குமா அப்படி சொல்லி மாடியிலுமே போய் தேடி பார்த்தாங்க. மாடியிலுமே அரசி இல்ல. வீட்டுல இருக்க எல்லா ரூம்லயுமே தேடி பார்த்து கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அரசி வீட்லயே இல்லங்கிறது அப்படி ராஜி மீனா ரெண்டு பேருக்குமே புரிய வருது. இந்த விஷயத்தை போய் கோமதி கிட்ட சொன்னதுமே கோமதி வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால கடுப்பாகிற பாண்டியன் வந்துட்டு இதுக்கு எடுத்தாலும் இப்படியே அழுதுகிட்டே தான் இருப்பியா, ஃபர்ஸ்ட் பொறுமையா என்ன நடச்சுங்கிறத கவனிப்போம், அரசி எங்கேயுமே போயிருக்காது, அது ஏதாவது ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவருமே புரியாம பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படி பாண்டியன் வந்து அறியாமல பேசிட்டு இருக்கிறத பார்த்ததுமே குழலியே வந்துட்டு யாராவது காலையில கல்யாணத்தை வச்சு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போவாங்களா, கொஞ்சமா அது யோசிச்சு பேசுங்க, வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்காதீங்க, ஃபர்ஸ்ட் அரசிக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இருக்கா, அரசிக்கு வந்து மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா, ஃபர்ஸ்ட் இதெல்லாம் நீங்க கேட்டீங்களா அப்படி சொல்லி குழலியுமே வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் மீனா வந்து குழலி கிட்ட ஆரம்பத்துல அரசிக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாம தான் இருந்துச்சு, ஆனா போக போக மாப்பிள்ளையோட கேரக்டர் பிடிச்சு போய் அரசியை தான் வந்து இந்த கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லுச்சு. நேத்து வரைக்கும் கூட மாப்பிள்ளை அரசி நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்ப அரசி எங்க போயிருச்சுன்னு தெரியல அப்படி சொல்லி ரொம்பவே குழம்பி போய் நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியனோட பசங்களை வந்து ஆளுக்கு ஒரு சைடா போய் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க தேடியுமே அரசி கிடைக்காதால பாண்டியனோட பசங்களுமே வந்து விரக்தியில முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. போதாத குறைக்கு சொந்தக்காரங்களுமே வந்துட்டு என்னாச்சு பாண்டியா, அரசி எங்க போயிருச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படி இப்படி சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. பாண்டியன் எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கிறாரு. அப்பதான் கதிருக்கு வந்துட்டு ஒருவேளை இதெல்லாம் குமாரோட வேலையா இருக்குமா, குமார் எதுவும் அரசியை கடத்திருப்பானா அப்படி சொல்லி டவுட் வருது. இதை கேட்டதுமே சொந்தக்காரங்களும் வந்துட்டு அப்ப நாங்க கேள்விப்பட்டதெல்லாம் சரிதானா, அரசி குமார் வந்து ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு தான் இருந்தாங்களா, ஒருவேளை இந்த கல்யாணம் பிடிக்காம அரசி வந்து குமார் கூட எதுவும் ஓடி போயிருச்சா, இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம், ஏதாவது பதில் சொல்லுங்க அப்படி சொல்லி சொந்தக்காரங்களுமே வந்து ஆளுக்கு ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால பாண்டியனுக்கு வந்துட்டு அரசியை தேடுறதா இல்ல சுத்தி நிக்கிற சொந்தக்காரங்களுக்கு பதில் சொல்றதானே தெரியல. இன்னொரு பக்கம் கோமதி வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளவுதான் முடிஞ்சு, அரசியோட கல்யாணம் கண்டிப்பா நடக்காது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போறோம், கடைசி நேரத்துல நம்ப வச்சு அரசி இப்படி கால வாரிருச்சு அப்படி சொல்லி கோமதி அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கதிர் வந்துட்டு இப்ப நான் போய் குமார் வீட்டுல இருக்கானான்னு பாக்குறேன், குமார் மட்டும் வீட்டுல இல்லைன்னா கண்டிப்பா வந்து அரசி அவன் தான் கடத்திருப்பான், நம்ம வீட்டை பழி வாங்கணுங்கிறக்காகவே கண்டிப்பா அந்த வேலையெல்லாம் அவன் பண்ணிருப்பான், இது நிச்சயமா குமாரோட வேலையா தான் இருக்கும், நான் ஃபர்ஸ்ட் போய் குமார் வீட்டுல இருக்கானான்னு பாக்குறேன் அப்படி சொல்லிட்டு கதிர் வந்து குமார பாக்கறதுக்காக கிளம்புறாரு. இன்னொரு பக்கம் சரவணன் செந்தில் சொல்லிட்டு எல்லாருமே வந்து குமார பாக்கறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்ப எல்லாருமே போக விடாம சோனியா வந்து தடுக்கிறாங்க.
இதனால டென்ஷன் ஆகிற பழனி வந்துட்டு இப்ப இவங்க போய் குமார பார்க்க போறதுல உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு அவங்கள தேவையில்லாம தடுக்கிறேன்னு சொல்லி பழனி வந்து கோவப்பட்டு இருக்காரு. எதையுமே புரிஞ்சுக்காம பேசாதீங்க. இப்ப அரசி வந்து காணாம போயிருக்கா, எங்க போயிருக்குன்னு நமக்கு தெரியல. நீங்க பாட்டுக்கு குமார் கடத்திட்டான்னு சொல்லி கற்பனை பண்ணிட்டு அங்க போய் பிரச்சனை பண்ணி நீங்களே வந்து அரசி வீட்டை விட்டு ஓடி போனதை ஊர்க்காரங்க எல்லாருக்குமே தெரியப்படுத்துவீங்க போல. காதும் காதும் வச்ச மாதிரி இந்த விஷயத்தை நமக்குள்ளேயே முடிச்சுக்குவோம். நீங்க யாருமே போக வேண்டாம், நீங்க போனீங்கன்னா தேவையில்லாம சண்டை தான் போடுவீங்க, நானே போய் குமார் வீட்டுல இருக்கானா இல்லையான்னு பாட்டு வந்துறேன் அப்படி சொல்லிட்டு சோனியா வந்து குமார் வீட்டுல இருக்கானு சொல்லி பாக்கறக்கா வீட்டுக்கு போறாங்க. இங்க முத்துவேல் வீட்டுக்கு போற சோனியாவை பார்த்துட்டு என்னோட வாழ்க்கையில கடைசி ஆசையே என்னோட பேத்தியோட கல்யாணத்தை பாக்குறது தான், எப்படியாவது அரசியோட கல்யாணத்துக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டா போதும், எப்படி போறது என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல, இவங்களுக்கு வேற தெரிஞ்சுனா சத்தம் போடுவாங்க, நான் போகாம இருந்தேன்னா வந்து அரசி மனசெல்லாம் ரொம்ப வேதனைப்படும், கோமதி எல்லாம் என்ன நினைக்கும் சொல்லி பாட்டி வருத்தப்பட்டு இருக்காங்க. இங்க பாண்டியன் வீட்டுல என்ன பிரச்சனை நடக்குதுன்னே புரியாம நீங்க வேற கல்யாணத்துக்கு வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா அப்படி சொல்லி மனசுக்குள்ளே முணங்கிட்டு சோனியா வந்து பாட்டிக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டா அங்க சக்தியில வந்துடுறாரு. அங்க உன்னை எவ்வளவுதான் நல்லா பார்த்துட்டாலும் உன்னோட மனசு பூரா அங்க பாண்டியன் வீட்டுல தான் இருக்கும் போல, உனக்கு எவ்வளவு தூரம் திட்டாலும் புத்தியே வராதம்மா அப்படி சொல்லி சக்தியில வந்து பாட்டி எப்படி சத்தம் போட்டு இருக்காரு. இதனால டென்ஷன் ஆகிற பாட்டி சக்திவேல்ட்டே பேசாம எனக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நான் நானானே போய்க்குவேன், உங்க யாருக்கிட்டயுமே பெர்மிஷன் எல்லாம் கேட்க தேவையில்லைன்னு சொல்லி திட்டிட்டு அவங்களுமே போயிடுறாங்க. அப்பதான் சோனியா வந்து பயந்துகிட்டே சக்திவேலு கிட்ட குமார் எங்க இருக்கான், அவன் எங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படி சொல்லி சக்திவேல் கிட்ட கேக்குறாங்க. குமார் எங்க போனானே தெரியல, நேத்துல இருந்து ஆள் வீட்டுக்கு வரவே இல்ல, ஒருவேளை ஃப்ரெண்டு வீட்டுக்கு எதுவும் போயிருப்பான்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படி சொல்லி சக்திவேல் சொல்லிட்டு இருக்காரு. அப்பதான் சோனியா வந்து நைட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. நைட்டு குமார் வந்து அரசிக்கு போன் பண்ணி மிரட்டி அரசியை நேர்ல வந்து பார்க்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தான். நான் தான் வந்து அரசியை பாண்டியன் வீட்டுல இருந்து குமார பாக்கறதுக்காக அனுப்பிச்சு வச்சேன். நான் அனுப்பிச்சு வச்சதுல இருந்தே குமார் போன் பண்ணா எடுக்க மாட்டான், என்ன ஆச்சுன்னே தெரியல, நீங்க போன் பண்ணி கேளுங்க அப்படி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே சக்திவேலுக்கு சந்தோஷம் தாங்கல. பரவாயில்ல குமார் என்னோட பையன் சொல்லி நிரூபிச்சிட்டான், நான் கூட இந்த அரசியோட கல்யாணத்தை பார்க்க முடியாம தான் வந்துட்டு ஃப்ரெண்டு வீட்டுல போய் உட்காந்துருக்கான்னு நினைச்சேன், பரவாயில்ல இவ்வளவு திறமசாலியா இருக்கிறானே அப்படி சொல்லி சக்திவேல் வந்து பாராட்டிட்டு இருக்காரு. நீங்க பாராட்டினதெல்லாம் போதும், ஃபர்ஸ்ட் அரசி எங்க இருக்குன்னு கேளுங்க, குமார் அரசி கூட தான் இருக்கானான்னு ஃபர்ஸ்ட் கேளுங்க அப்படி சொல்லிட்டு சோனியா வந்து ரொம்ப பயந்துகிட்டு இருக்காங்க. சக்திவேலுமே வந்து குமாருக்கு போன் பண்றாரு. பாண்டியனோட மகன் உன் கூட தான் இருக்கா அப்படி சொல்லி கேக்குறாரு. அரசி என் கூட தான் இருக்கு, நான் அரசியை கல்யாணம் பண்ண போறதெல்லாம் இல்ல, கரெக்டா முகூர்த்த நேரத்துக்கு கொண்டு போய் வீட்டுல விட போறேன், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி இவங்க எல்லாருமே அவமானப்படட்டும், இப்படி ஒரு சம்பவம் மட்டும் நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ஊருக்குள்ள யாருமே அரசியை கல்யாணம் பண்ண மாட்டாங்க, அதுக்கப்புறம் வேற ஆப்ஷனே இல்ல, அரசி என்னைய தான் கல்யாணம் பண்ணி ஆகணும், இதுதான்ப்பா சரியான திட்டமா இருக்கும் அப்படி சொல்லி குமார் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுற சக்திவேல் வந்துட்டு அரசி குமார் கூட தான் இருக்கான், முகூர்த்த நேரம் வரப்ப அவனே கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டான் அப்படி சொல்லிட்டு சக்திவேலுமே வந்து குமார் இருக்கிற இடத்த சோனியா கிட்ட சொல்லிடுறாரு. சக்திவேல் இருந்து உண்மையை பூரா தெரிஞ்சுக்கிட்டு சோனியா வந்து பாண்டியன் வீட்டுக்கு வந்து எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அரசியை குமார் தான் கடத்தி வச்சிருக்கானா, அரசியை கல்யாணம் பண்ற மாதிரி மைண்ட் செட்லாம் குமாருக்கு இல்ல, உங்க குடும்பம் எல்லாத்தையுமே அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக முகூர்த்த நேரம் வரப்பதான் அரசியை கொண்டு வந்து வீட்டுல விடுவேன்னு சொல்லி சொல்லியிருக்கான். அரசியை கோயிலுக்கு பக்கத்துல தான் கடத்தி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு குமார் எங்க இருக்கிறான் என்ன பண்றாங்கிற எல்லா உண்மையுமே வந்து சோனியா சொல்லிடுறாங்க. குமார் இருக்கிற இடம் தெரிஞ்சதுமே பாண்டியனோட பசங்க எல்லாருமே குமார பக்கத்துக்காக கோமா கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்ப மீனராஜ் ரெண்டு பேருமே வந்து பாண்டியனோட பசங்களை தடுத்து நீங்க யாருமே இந்த பிரச்சனையில தலையிட வேண்டாம், நாங்க போய் அரசியை கூப்பிட்டு மண்டபத்துக்கு வந்துடுறோம், நீங்க இப்ப போய் சண்டை போட்டுக்கிட்டீங்கன்னா முகூர்த்தத்துக்குள்ள அரசியை கூப்பிட்டு வர முடியாது, அப்புறம் நம்ம நினைச்சபடி கல்யாணம் நடக்காது, அதனால நீங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் மண்டபத்துக்கு போங்க, அரசியை அங்க கூப்பிட்டு வரது எங்களோட பொறுப்பு, நாங்க அந்த குமார பாத்துக்கிறோம் அப்படி சொல்லிட்டு ராஜி மீனா தங்கமேல் குழலின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அரசியை பாக்குறதுக்காக அங்க கிளம்பி போயிடுறாங்க.
இன்னொரு பக்கம் பாண்டியனோட மருமகள் எல்லாருமே ஒன்னா வந்ததை பார்த்ததுமே குமாருக்கு என்ன பண்றதுனே தெரியல. நம்ம அரசி இங்க தான் கடத்தி வச்சிருக்கோங்கிறது இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு குமார் வந்து அரசி அங்கேயே விட்டுட்டு ஓட பாக்குறாரு. அப்ப குமார பிடிக்கிற மீனா வந்துட்டு எங்க தப்பிச்சு ஓட பாக்குற, கல்யாணம் உன் கண்ணு முன்னாடி தான் நடக்க போது வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு அரசி குமார் ரெண்டு பேருமே கூப்பிட்டுக்கிட்டு மீனா ராஜி ரெண்டு பேருமே வந்து மண்டபத்துக்கு கிளம்பி வந்துடுறாங்க. அங்க குமாரோட கண்ணு முன்னாடியே வந்துட்டு அரசியோட கல்யாணத்தை பாண்டியன் வீட்டாளர் எல்லாருமே நடத்தி முடிச்சிடுறாங்க. தன்னோட கண் எதிர்க்கவே வந்து அரசியோட கல்யாணம் நடக்கிறத பார்த்து குமாரனால எதுவுமே பண்ண முடியாம அவமானப்பட்டு தலையை கீழே போட்டு நின்னுட்டு இருக்காரு. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த குமார் கண்ணு முன்னாடியே அரசிக்கும் சதீஷுக்கும் கல்யாணம் ஆக போறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.